தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை நகரில் தஞ்சை சாலையில் செம்பரான்குளம் எதிரில் நகராட்சியின் நவீன எரிவாயு தகன மேடை சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. பட்டுக்கோட்டை காசி விஸ்வநாதர் தொண்டு நிறுவனத்தின் சார்பில் இந்த தகன மேடையையும் சுற்றுப்புறங்களையும் சிறப்பாக பராமரித்து சேவை செய்து வருகின்றனர்.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம பட்டுக்கோட்டை தஞ்சை சாலை செம்பரான் குளத்தின் எதிரில் இருக்கின்ற நகராட்சியோட தகன மயானம், நவீன தகன மயானம் இங்கே சிறப்பாக செயல்பட்டு இருக்கு. இப்போ இறப்பு என்பது எல்லாத்துக்கும் ஒரு வாழ்க்கையில் ஒரு ஒரு விஷயம் என்றால் கூட இன்றைக்கி வந்து சுடுகாடை வந்து நல்ல முறையில் இங்கே நகராட்சி கட்டி பராமரிச்சுட்டு இருக்காங்க. நல்லா சுத்தமாக இருக்குது. இந்த மின் மயானத்தை வந்து இது மாதிரி இந்த துக்க நிகழ்ச்சிகளுக்கு உங்கள் குடும்பத்தில் யாராச்சும் அப்படின்னா அதை வந்து பயனாள பயன்படும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
நகராட்சியின் நவீன தகன மேடை மற்றும் மயானத்தை சிறப்பாக பராமரித்து மிக குறைந்த கட்டணத்தில் தகன சேவை செய்து வரும் காசி விஸ்வநாதர் அறக்கட்டளைக்கு நாமும் துணை நிற்க வேண்டும் என்பதே நமது கடமையாக இருக்கின்றது. Sri Rama Rajyam YouTube செய்தி சேனலுக்காக ஆதி மதனகோபால்.